Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது பயங்கரமாக கூடியிருக்குங்க. உலகத்தில் சண்டை சச்சரவுன்னு அதிகமாக இருக்குது. சில நாட்டில் பொருளாதாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அமெரிக்கா டாலரோட மதிப்பு வேற குறைஞ்சு போச்சுங்க. இதனால பெரிய பெரிய வங்கிகள்லாம் பாதுகாப்பிற்காக தங்கம் நிறைய வாங்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் மனசுலையும் ஒரு பயம் வந்துருச்சு. பணத்தை பாதுகாப்பாக வைக்க தங்கத்தை தான் தேடுவாங்க. இப்படி பல காரணங்கள் சேர்ந்து தாங்க இன்னைக்கு தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் கூடியே போச்சுங்க. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 125 ரூபாய். ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் 90 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,25,000. ஒரு கிலோவுக்கு 4,900 ரூபாய் ஒரே நாளில் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,971. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 71 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,768. ஒரு சவரனுக்கு 568 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,530. ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,240. ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,140. ஒரு கிராமுக்கு 65 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 73,120. ஒரு சவரனுக்கு 520 ரூபாய் வரைக்கும் ராக்கெட் வேகத்தில் இன்னைக்கு ஒரே நாளில் இவ்வளோ கூடியிருக்குதுங்க. தங்கம் விலை இவ்வளவு கூடுனா சாமானிய மக்களாகிய நம்ம எப்படி தாங்க தங்கத்தை வாங்கி சேர்க்கறது?